மதிய சாப்பாடு பிரியாணி நல்லா இருக்கா? பிரியாணி ஆ சொல்லு, அப்போ தான் நாங்கள் சாப்பிட முடியும். மீட்டிங் முடிச்சாச்சு, மதிய லஞ்சுக்கு வந்திருக்கோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா பிரியாணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு உண்மையாகவே சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே அதுவும் மழை போட்டுட்டு இருக்கு பாருங்கள், மழை போட்டுருக்கு. அப்பவும் என்ன செய்கிறாங்கன்னா பிரியாணி கூட ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டே தீரணுன்றதுக்காக சாப்பிட்டுருக்காங்க.
எல்லாம் ஒவ்வொரு கிலோ வந்து எங்களுக்கு பேக்கிங்காக வந்துடும். எங்ககிட்ட இருக்கிறத நாங்கள் அனுப்பிச்சு கொடுப்போம்.
மலை சீதாப்பழம் வாங்கிக்கோங்க, கீழே கிடைக்காது.
முள்ளு சித்தா கிடைக்காதுங்களா? முள் சித்தா
அது இருக்கு பாருங்க.
இதோ அங்கே ஆமாம், கீழே கிடைக்காதுன்றது.
சொல்றீங்க என்ன?
அங்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப இதாக தான் இருக்குது. அந்த பீஸ் நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டு வந்தீங்களா? ஆ சாப்பிட்டு வந்தீங்களா? ஆ சாப்பிட்டு வந்தீங்களா? நல்லா இருக்கா? எவ்வளோ அது? 700 ரூபாயா? ஓகே, அது வாங்கிடுவோம். இது ஒன்று கொடுங்க, சாப்பிட்டு பார்த்துக்கா. ஒன்று கொடுங்க. ஓகே, போட்டுருங்க. 1/4 கிலோ. நல்லா இருக்கு, போடுங்க. கிலோ 150ஆ? அவக்காடா? ஆப்பிள் தான். Apple apple apple. எனக்கு இது டேஸ்ட், இது ஸ்வீட்டாக இருக்குமா? எப்படி இருக்கும் டேஸ்ட்? எப்படி ஸ்வீட்டாக இருக்குமா? ஆ எவ்வளோ அது? இது அது நான் இதை கேட்கலங்க, இது ஆப்பிள். நான் இதை கேட்டேன்.
சீதாப்பழம் சாம்பிள் வேணுமா? சீதாப்பழம் இல்ல.
இல்லை, சாம்பிள் சாம்பிளா இந்த பாருங்க. அப்படியே ரெண்டு பீஸா. ஆ, ரெண்டு பீஸ் கொடுங்க, ரெண்டு பீஸ் கொடுங்க.
மலை சீதாப்பழம்.
ஆ,
வியாபாரத்துக்காண்டி எதையும் கட் பண்ணி வேகமா கையில கொடுக்கக்கூடாது.
புரியல, புரியுங்க என்னங்க?
கேட்டாங்கன்னு எதையோ ஒன்று கட் பண்ணி கையில் கொடுத்துருக்கூடாது, அது தவறு.
இல்லை, ரெண்டு பீஸ் கொடுங்க. நான் என்ன கேட்டேன்? ஐயா, ஆ,
ஆஹா, அதை எடுத்து கட் பண்ணியா அதை விட அது நல்லா இருக்கும் அப்படின்னு.
அதை சொல்லல, அங்கேருந்து நான் சொன்னேன். அங்கே பெட்டிஸ் நல்லா இருக்கும்.
அது கொஞ்சம் நல்லா இருக்காது. நாங்கள்
நான் என்ன சொன்னேன்னா,
இந்த ஆப்பிள் மேலே அந்த ஆப்பிள் டேஸ்ட் இருக்குமா?
இது சரி சரி, மாவு ஆப்பிள்.
கொஞ்ச நேரம் ஆச்சு, வியாபாரத்துக்காண்டி வேகமா
இது ஆப்பிள் கிடையாதுங்க, இது ஆப்பிள். இது வந்து எப்படின்னா அது மாவு ஆப்பிள். இது வந்து ஒரு மாதிரி இதாக இருக்கும், நறுக்கு நறுக்கு மாதிரி போல இருக்கும்.
வேற என்ன வேணும்? போதுமா?
ஒரு அரை கிலோ.
சரி, இது ஒன்று கொடுங்க.
ஒண்ணு.
ஐயோ, அது ஸ்வீட்டாக தானே இருக்கும்.
வெளியில இருக்கு, உங்க வேணுங்கிறது கீழே எடுத்துட்டு காசு கொடுங்க.
எவ்வளோங்க? எவ்வளோ இது?
சும்மாவே சாப்பிட்றதுதான். 50 ரூபா போட்டு வைக்கிட்டா?
ஆ, எவ்வளோ? 50 ரூபாங்க.
50 ரூபா தான்.
அப்பா,
நான் வச்சு தரேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். 50 ரூபா கொடுங்க. 50. இல்லை இல்லை,
அண்ணனுக்கு மிச்சி காசு கொடுத்துட்டீங்கல்ல?
தனியாக காசு கொடுத்துட்டான். இதுக்கு மட்டும், இதுக்கு மட்டும்.
இங்க வேண்டாம், அண்ணனுக்கு கொஞ்சம் கொடுங்க. அண்ணா,
ரெண்டு ஒரு கவரில் போடுங்கண்ணா. கவர் கொடுத்தாண்ணா.
எங்கிட்ட அங்கிட்டு வாங்கி கொடுத்துருங்க.
150 ரூபா கொடுங்க.
அண்ணா இந்தாங்கண்ணா.
இன்னும் 100. 200 ரூபா கொடுத்தேன்.
ஆரஞ்சு எவ்வளோங்க? ஆரஞ்சு கிலோவே 100 ரூபா.
இது யார் வாங்கியிருக்காங்களா?
இல்ல இல்ல, அரை கிலோ போதுமா?
அண்ணா, இதில் ஒரு அரை கிலோ கொடுமா. ஆ, இன்னொன்று போடுங்க.
பூமியே சிரிக்கும் மனமோ சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும். உணர்ந்தே நான் உன்னை நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே நான் தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன் தங்கமே நான் தங்கமே.